அளித்தருள்வாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். வருகிற 11/4/2025 தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வருகிறது. அந்த நாளின் சிறப்பு என்ன, அதில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, என்ன செய்தால் நமக்கு நன்மைகள் ஏற்படும் என்பது போன்ற பல விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரத்திலே நடந்த வரலாற்று நிகழ்ச்சிகள், புராண நிகழ்ச்சிகள் எல்லாம் மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வுகளாகவே அமைந்திருக்கிறது. அதில் முதலிலே பங்குனி உத்திர நாளன்று திருப்பாற்கடலிலிருந்து அவதரித்தார் பெரிய பிராட்டியார். அதை பற்றி நாம் முதலில் பார்க்க போகிறோம். இதை பற்றி சொல்லுகிற போது, பங்கையர் பூவிற் பிறந்த பாவை நல்லாள் வாழியே, பங்குனி உத்தரனால் பாருதித்தாள் வாழியே, மங்கையர்கள் திலதமென வந்த செல்வி வாழியே, மாலரங்கர் மணிமார்பை மன்னுமவள் வாழியே, எங்களெழிற் சேனை மன்னர் கிதமுரைத்தாள் வாழியே, 25 உட்பொருள் மால் இயம்புமவள் வாழியே, செங்கமல செய்யரங்கம் செழிக்க வந்தாள் வாழியே, ஸ்ரீரங்க நாயகியார் திருவடிகள் வாழியே என்று சொல்லப்படக்கூடிய பெரிய பிராட்டியார் திருப்பாற்கடலிலிருந்து எவ்வாறு தோன்றினார் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு பகவானுடைய உத்தரவின்படி தேவர்களையும் அசுரர்களையும் இணைத்து திருப்பாற்கடலை கடையக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அப்படி திருப்பாற்கடலை கடைகிற போது அதில் இருந்து நிறைய பொருள்கள் நமக்கு வஸ்துக்கள் வெளிப்படுகிறது. அதில் 8 கிளைகளின் கூடிய கற்பக விருட்ச மரம் முதலிலே தோன்றுகிறது. அதிலே காமவல்லி என்று சொல்லப்படக்கூடிய கொடிகள் படர்ந்திருக்கிறது. அந்த கற்பக விருட்சத்திலே வண்ணமயமான பூக்களும் பழங்களும் பூத்து குலுங்குகிறது. அந்த கற்பக மரத்தினுடைய நிழலிலே அமர்ந்து நாம் கேட்டோமானால் நமக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி படைத்த கற்பக விருட்ச மரம் இது தோன்றுகிறது. அதற்கடுத்தாற் போல வெள்ளை நிறத்திலே இருக்கக்கூடிய ஐராவத யானை வெளிவருகிறது.
அதற்கடுத்தாற் போல தெய்வீக குணம் பொருந்திய கேட்பவர்க்கு கேட்பதையெல்லாம் தரக்கூடிய காமதேனு பசு வெளிப்படுகிறது. அதற்கடுத்தாற் போல வண்ண வண்ண பட்டாடைகளை உடுத்தி ஏராளமான முத்து வைரம் தங்கம் போன்றவைகளால் செய்யப்பட்ட ஆபரணங்களை அணிந்த 60,000 தேவமாதர்கள் அங்கே வெளிவருகிறார்கள். அதற்கடுத்தாற் போல கௌஸ்துப மணி வெளிவருகிறது, பஞ்ச விருட்சங்கள் வெளிவருகிறது. இதற்கு அடுத்தாற் போல இந்த உலகத்தை எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய பகவானுக்கு மனைவியாக ஆகக்கூடிய பெரிய பிராட்டியார் சகலவிதமான அலங்காரங்கள் நிறைந்த ஆடைகளை அணிந்து ஆபரணங்களை தன் தேகம் முழுவதும் அணிந்து கொண்டு காண்பவரையெல்லாம் மயங்கச் செய்யக்கூடிய வடிவழகோடு கையில் மாலையோடு வெளிவருகிறார். அப்படிப்பட்ட அந்த பெரிய பிராட்டியார் மகாலட்சுமி வெளிவருகிற போது எல்லோருமே மயங்கி நிற்கிறார்கள். இப்படிப்பட்ட அழகுடைய இந்த பிராட்டி யாரை அடையப் போகிறார் என்று பார்க்கிற போது கருமை நிறத்தோடு எந்தவித சலனமும் இல்லாமல் திடமான புத்தியோடு அமர்ந்திருக்கக்கூடிய பிராட்டியார் பெரிய பெருமாளை நோக்கி நகன்று அவருக்கு மாலை அணிவித்து அவரை கணவராக ஏற்றுக்கொண்டு அவருடைய மார்பிலே சென்று தஞ்சம் அடைகிறார் என்பதை பார்க்கிறோம். அதைத்தான் ஆழ்வார் சொல்லுகிறார். அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ண கண்டவனை விண்ணவர் அமுதுன அதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமானே என்னை ஆண்டாய், உன்னை காண்பதோர் அருளெனக் கருதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே என்று எல்லோரும் கடலிலே வந்து வரக்கூடிய உப்புச்சாறான அமிர்தத்தை உண்ணுகிற போது திருப்பாற்கடலிலிருந்து வெளிப்பட்ட பிராட்டியாக பெண்ணமுதை உண்டபிரானே என்று திருமங்கை ஆழ்வார் நமக்கு பாசுரத்திலே தெரிவித்தபடி எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க அங்கே பெருமாளை அடைகிறான் பிராட்டி. இந்த பங்குனி உத்தர நாளிலே அவதரித்ததுதான் பெரிய பிராட்டியார் செய்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஆக பங்குனி உத்தரத்தின் மிகப்பெரிய சிறப்பாக இருப்பது இந்த உலகத்துக்கெல்லாம் சகல நன்மைகளையும் செல்வங்களையும் வளங்களையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி என்று சொல்லப்படக்கூடிய பெரிய பிராட்டியார் திருப்பாற்கடலிலிருந்து தோன்றிய தினமாக, அவருடைய அவதார தினமாக இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இங்கே இருக்கிறது.
அதற்கடுத்தாற் போல இந்த பங்குனி உத்திரத்திற்கு மற்றுமொரு சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்பு என்று பார்க்கிற போது, ஸ்ரீரங்கத்திலே இருக்கக்கூடிய பெரிய பிராட்டியார் தன்னுடைய சந்நிதிக்குள்ளே இருக்கிற பிரகாரத்தை விட்டு எப்போதும் வெளிவராத படிதாண்டா பத்தினியாக அங்கே இருக்கிறார். இந்த பங்குனி உத்தர நாளன்று பெரிய பெருமாள் உறையூரிலிருந்து எழுந்தருளி பெரிய பிராட்டியாருடைய சன்னதிக்கு வருகிற போது அங்கே பெரிய பிராட்டியார் பெருமாளை உள்ளே அனுமதிக்க மறுக்கிறார். அப்போது அங்கே நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி பிரணய கலகம் என்று பெயர் பெறுகிறது. அல்லது நடைமுறையிலே மட்டையடி உற்சவம் என்று இன்றளவும் நடைபெறுகிறது பங்குனி உத்தர நாளிலே. அப்படி இருவருக்கும் ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுகளை, பிரச்சனைகளை களைவதற்கு என்ன செய்யலாம் என்று யோசிக்கிற போது பெருமாளே நம்மாழ்வாரை அழைத்து கொண்டு வர சொல்லுகிறார். அப்படி வந்த நம்மாழ்வார் பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் சமாதானம் செய்து வைத்து இருவரையும் சேர்த்தியிலே சேர்த்து வைக்கிறார். ஆக ஸ்ரீரங்கத்திலே நம்பெருமாளும் பெரிய பிராட்டியாரும் சேர்ந்து இருந்து ஏக சிம்மாசனத்திலே அமர்ந்து நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு விழா இந்த பங்குனி உத்திர நாளிலே நடைபெறுகிறது. அப்படி பெருமாள் நம்மாழ்வாருடைய சமாதான முயற்சியினாலே பெரிய பிராட்டியாருடைய சன்னதிக்குள்ளே சென்று இருவருமாக அடியவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அதற்கு பிறகு அங்கே ஸ்ரீ ராமானுஜர் கத்தியத்திரயம் என்று மூன்று விதமான திரயங்களை கத்தியங்களை அங்கே சேவிக்கிறார். என்னவென்று பார்க்கிற போது, இந்த கத்திய திரயம் என்று சொன்னால் மூன்று விதமான விஷயங்கள் அதிலே இருக்கிறது என்று நமக்கு பொருளாகிறது. அதிலே முதலாவதாக சரணாகதி கத்தியம், அதற்கடுத்தாற் போல ஸ்ரீரங்க கத்தியம், மூன்றாவதாக வைகுண்ட கத்தியம் என்று மூன்று கத்தியங்களை சேவிக்கிறார். இந்த மூன்று கத்தியங்கள் என்ன என்று பார்க்கிற போது, பகவானை முழுமையாக சரணாகதி அடைந்தவர்களுக்கு நிச்சயமாக பெருமாள் அவர்களுடைய இந்த ஆயுள் காலம் முடிவிலே இந்த தேகத்தை விட்டு ஆத்மா பிரிகிற போது நிச்சயமாக பரமபதத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்ற உத்தரவாதத்தை பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்திருக்கிற நிலையிலே கேட்டு பெறுகிறார் ராமானுஜர். ஏன் இந்த நாளை தேர்ந்தெடுத்தார் என்று கேட்கிற போது, பகவான் சர்வ சுதந்திரன். அவர் தனியாக இருக்கிற போது எந்த விதமான உத்தரவாதங்களை கொடுத்தாலும் அதை இல்லை என்று மறுக்கக்கூடிய மனநிலை அவருக்கு இருக்கும். ஆனால் பெரிய பிராட்டியாரை சாட்சியாக வைத்து அவர் முன்னிலையிலே பெருமாள் வாக்குறுதி கொடுத்து விட்டால் அதை அவரால் மீறவே முடியாது என்பதை உணர்ந்த ராமானுஜர் அவர் முன்னே சரணாகதி கத்தியம் என்று சரணாகதியினுடைய மேன்மையை பற்றி சொல்லுகிறார். அதற்கு அடுத்தாற் போல ஸ்ரீரங்க கத்தியத்திலே இந்த சரணாகதி தத்துவத்தினுடைய சுருக்கத்தை சொல்லுகிறார். ஸ்ரீ வைகுண்ட கத்தியத்திலே வைகுண்டம் எவ்வாறு இருக்கும், இங்கே இருந்து போகக்கூடிய ஆத்மாக்கள் அங்கே எவ்வாறு இருக்கிறது என்கிற ஒரு நிலையையும் சொல்லுகிறார். இப்படி பெருமாள் முன்னிலையிலே சரணாகதி கத்தியங்களை சேவித்து வைணவ சம்பிரதாயத்தில் ஈடுபட்டு ஒரு ஆச்சாரியனை சரணமடைந்தவர்களுக்கு நிச்சயமாக நான் பரமபதத்தை கொடுக்கிறேன் என்ற உத்தரவாதத்தை வாங்கிய தினமும் இந்த பங்குனி உத்திர நாள்தான் என்பது இது மேலும் ஒரு சிறப்பு. அதற்கடுத்தாற் போல இந்த பங்குனி உத்திரத்திற்கு இன்னும் ஒரு சிறப்பு இருக்கிறது. என்ன சிறப்பு என்று பார்க்கிற போது, பிறந்த நாள் தொடங்கி திருமணம் முடிக்கிற வரை நான் பெருமாளையே திருமணம் முடித்துக் கொள்வேன் என்று வைராக்கியத்தோடு இருந்தார் பெரியாழ்வாருக்கு திருமகளாக அவதரித்த ஸ்ரீ ஆண்டாள். அப்படிப்பட்ட ஆண்டாளுக்கும் ஸ்ரீரங்க ரங்கமன்னாருக்கும் திருமணம் நடைபெற்ற நாள் இந்த பங்குனி உத்தர நாளாக இருப்பது மேலும் ஒரு சிறப்பு. அதற்கும் மேலே இந்த பங்குனி உத்தரத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. என்னவென்று பார்க்கலாம் என்கிற போது, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கும் சீதா பிராட்டிக்கும் நடந்த சீதா கல்யாணம் நடைபெற்ற தினமும் இந்த பங்குனி உத்தர நாளாக இருக்கிறது. ஆக எல்லா விதத்திலும் சிறப்பு வாய்ந்த தினமாக நமக்கு இந்த பங்குனி உத்தர நாள் இருக்கிறது. ஏனென்றால் உலகையே வளமாக செல்வ செழிப்போடு வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி அவதார தினமும் இந்த பங்குனி உத்தரம். அதற்கடுத்தாற் போல ஆண்டாளுக்கும் ரெங்கமன்னாருக்கும் திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்தர நாள். சீதாவுக்கும் ராமனுக்கும் கல்யாணம் திருமணம் நடைபெற்றதும் இந்த பங்குனி உத்தர நாள். சரணமடைந்த அடியவர்களுக்கு நிச்சயமாக பரமபதம் கிடைக்கும் என்ற உத்தரவாதத்தை ராமானுஜர் பெருமாளிடத்திலே பிராட்டி முன்னிலையிலே பெற்றதும் இந்த பங்குனி உத்தர நாள். ஆக எல்லா விதத்திலும் இந்த வைணவ சம்பிரதாயத்திலே இந்த பங்குனி உத்தர நாள் மிக முக்கியமான நாளாக இருப்பதனாலே நாமும் இந்த நாளிலே மகாலட்சுமி திரு படத்திற்கு முன்னோ அல்லது பெருமாள் சன்னதியில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு சென்றோ அவரை வழிபட்டோமானால் நமக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் தாயார் நிச்சயமாக கொடுத்தருள்வார் என்று சொல்லுகிறார். வீட்டிலே வழிபடுகிற போது பெரிய பிராட்டியாருடைய படத்திற்கு முன்னே பூக்களாலே அலங்கரித்து விளக்குகளை, அஞ்சு முக விளக்குகளை ஏற்றி அவருக்கு பிடித்தமான வஸ்துக்களை எல்லாம் வைத்து நாம் வீட்டிலே வழிபட்டால் நமது வீட்டிலே லட்சுமி கடாட்சம் நிறைந்து மகிழ்வான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த நாள் ஒரு பொன்னான நாளாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.